அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும் போது அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது இனம்புரியா இன்பம் இனிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். இனம்புரியா இன்பம் இனிக்கும் நேரம். ஆக நல்ல விதமாக இனம் புரியாத என்னன்னே புரியல, அதாவது ஒன்றும் புரியாது, பட் பாசிட்டிவாக நடக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். அப்படி தான் இந்த மாதம் உங்களுக்கு கிடக்கும் போது. ஏன் இதை மாதிரி நான் உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன்? இப்போ இனம் புரியா இன்பம்ட்டேன். இப்போ கடவுளுக்கு நன்றி சொல்ல இப்பயே நீங்கள் மெடிடேட் பண்ணலாம். நல்லதுக்கும் பண்ணணும், கெட்டதுக்கும். அப்போ தான் மனசு ஒருமுகப்படும், ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஏன்னா இனம் புரியா இன்பம்னா அது அது இன்பம்னு தெரியாமல் இருந்துச்சுன்னா விட்டுருவீங்க. இது வந்து வைரக்கல் அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சுன்னா ஏதோ கண்ணாடி கல்லுன்னு நினச்சி அலட்சியப்படுத்தி தூக்கி போட்டுருவீங்க. அது ஒரு வைரக்கல்லுன்னு தெரிஞ்சால் தானே அதுக்கு மரியாதை, அதுக்கு அதுக்கு மதிப்பு கொடு, அதோட மதிப்பு தெரிஞ்சு அதை டீல் பண்ணுவீங்க. அதனால் இந்த மாதம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கன்னி லக்னம் கன்னி ராசி அன்புள்ளங்கள். ஏன் அந்த இனம் புரியாத இன்பம் இனிக்கும் நேரம்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி புதன் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் பன்னிரெண்டாம் இடம் அண்டு உங்கள் லக்னம் ராசியிலே உச்சமாகிறார். ஒன்று பத்து குடையவர். அதனால ஒரு செயல் வீரரை போல பெரிய சாதிக்கும் மனநிலையில் பெரிய அளவுக்கு லாபம், பெரிய அளவுக்கு திருப்தி, இந்த நிபுணத்துவம் வெளிப்படுவது அண்டு இமாலய சாதனை. ஒரு உங்களுக்கே கிள்ளி பார்த்துப்பீங்க, நம்மளுக்கு தான் நடந்துச்சா, நம்ம தான் செஞ்சோமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த புதன் ஆட்சி உச்சமாக போகிறார், அதனால எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ அந்த புதன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே பதினோராம் இடத்துல தான் இருக்கார். பத்தாம் இடத்ததிபதி ஒன்று பத்து குடைவன் பதினொன்றில் இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக செயல்பாடுகளில் பெரிய அளவுக்கு லாபங்கள், மரியாதைகள், பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறுவது இதெல்லாம் நடக்கும். அடுத்து அந்த புதன் முப்பது எட்டுக்கு அப்புறம் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு வருகிறார். அது பன்னிரெண்டாம் இடமாச்சே, உங்க ராசிக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுன்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியான சூரியன் ஆட்சியாக இருப்பதால் புதன் இணை இணையும் பொழுது அப்படி ஒரு நிபுணத்துவ யோகம் வெளிப்பட்டு அப்படி ஒரு திருப்தி, நீங்களே ஒரு பெரிய மனுஷனாக மாறுவீங்க. எக்ஸலண்ட்டாக இருக்கும். ரொம்ப போட்டு ஆராய்ச்சி பண்ணாமல் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படி ஒரு பரம திருப்தி வரும். ரொம்ப போட்டு நான்கிற தன்மையில் இப்படி அப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அப்படியே ஐயோன்னு பயந்துக்கிட்டோ இல்லை ஓவர் லூட்டி அடிச்சுட்டு உற்சாகத்தில் சிக்கல் பண்ணிக்கிறதோ கூடாது. ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடத்துல அந்த கேது இருக்கிறப்ப அது அது வந்து டீப்பாக போகும். அது பலவற்றைன்னு சொல்லுவாங்க. லௌகீக வாழ்க்கையில் போணுச்சிங்கன்னாக்கா ஆராய்ச்சி மனபோ மனோபாவம் வந்துச்சுன்னா கண்டதையும் ஆராய்ச்சி பண்ண தோணும், அந்த மாதிரிலாம் வரும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தில் ஒண்டி கவனம் செலுத்துவீங்க, இந்த நிபுணத்துவம் வெளிப்படும், அதில் எக்ஸலண்ட்டு எக்ஸல் வெளிப்படும், எக்ஸலண்ட்டை வெளிப்ப வெளிப்படுத்தி அப்படி ஒரு பரம திருப்தி நீங்களே கிள்ளி பார்த்துக்குவீங்கன்னு சொன்ன பாருங்க, அது கிடைக்கும். அண்டு பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார், ஆட்சி உச்சமாக இருக்கிறார். அதனால் இந்த பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ஒன்பதுக்கு அப்புறம் லாஸ்ட் ஃபைவ் டேஸ் பயங்கர உச்சமாக இருக்கிறது சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு வேலை தொழில் ரீதியாக மரியாதை உயர்வது. ஏன் இவன் பெரிய ஆள்றா, இவன் எதையும் சாதிப்பான், அவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்கிறதுக்கான வாய்ப்பை இந்த கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த புதன் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றார் இல்லையா, அதனால பக்கவாக இருக்கும். நல்ல பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று இதில் நல்ல படி பயணிக்கிறார். பன்னிரெண்டில் பயணித்தா சுமார்னு சொல்லணும். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஆட்சியாக இருந்து பயணிக்கிறப்ப நிபுணத்துவம் வெளிப்படும். என்ன கேது இருக்கிறது ஒரு குறைபாடு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படி ஒரு பரம திருப்தி கிடைக்கும், எக்ஸலண்ட்டை வெளிப்படுத்துவீங்க. இல்லாட்டி கண்டதை ஆராய்ச்சி பண்ணி கண்டதை இது பண்ணி வெங்காயம் மாதிரி ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஜாக்கிரதை. அண்ட் உங்களுக்கு ஐந்து குடைய அந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் கண்டகச்சனி அப்படிம்பாங்க. பொதுவில் மற்ற ராசிகளுக்கு அவர் கெடுதல் பண்ணுவார். உங்களுக்கு அந்த சனி பகவான் யோகாதிபதியாக வந்து ஏழுல இருக்கிறது ஓரளவு நல்ல வாழ்க்கை துணை, நல்ல பார்ட்னர்ஸ், நல்ல சூழல் இதெல்லாம் அமைத்து கொடுப்பார். என்ன வக்ரம் பெற்று போயிருக்கு, இது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. இந்த சூழல் நல்லது, இவர் நல்லவர், இல்லை இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம், இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். அவங்க உங்களுக்கு ஏற்றபடி.
ஆனால் அது தவறாக போகும். ஏன்னா அது வக்ரம் பெற்று போயிருக்கு. நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்ட்டு. ஏ நீங்கள் பயந்துக்கிட்டே செய்வீங்க, இது எப்படி இருக்குமோன்னு தெரியலையே, என்ன ஏது அப்படின்னு குழம்பிட்டு செய்வீங்க. எக்ஸலண்ட்டை வெளிப்படுத்துவீங்க. நல்ல விதமான சூழல். பயந்துக்கிட்டே போவீங்க ஒரு சூழலுக்கு, இல்லை பயந்துக்கிட்டே போவீங்க வேலைக்கு, இல்லை பயந்துக்கிட்டே பழகுவீங்க ஒருத்தவங்கள்ட்ட. அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அதே ரொம்ப நம்பிக்கை வைத்து போகிறவங்க பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா இந்த வக்ரம் பெற்ற கோள் அப்படிதான் பிஹேவ் பண்ணும். அந்த சனி பகவான் போன்றே வேலை செய்யக்கூடிய ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப சும்மா அதிரடி காட்டலாம். ஆறு அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கும். எதிரிகள் அடங்குவர். அதீத விழிப்புணர்வு வரும் உங்களுக்கு. பார்த்தாலே தெரியும். சும்மா சொல்லுவாங்கல்ல, இந்த ரஜினி படத்துல சொல்றாம சும்மா அதிருதில்ல அப்படிம்பாருல்ல, அதை மாதிரி உங்களுக்கு சும்மா பார்த்தாலே உங்களுக்கு அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு ஃபீல், எச்சரிக்கை, இது அதெல்லாம் பக்காவாக இருக்கும். அதிரடி காட்டுவீங்க. மற்றவங்க தான் உங்களுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் ஒரு பாவிகள் இருக்கிறப்ப ஏன்னோ உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து உங்களை பிடிக்காதவங்க, இல்லை உங்களை வெறுக்கிறவங்க, இல்லை உங்களை எதிர்க்கிறவங்க, அவங்கெல்லாம் பயப்படுற மாதிரி இருக்கும். அதனால கலக்கல் விடலாம். ஸோ ஏன்னா இந்த சனி பகவான் ராகு ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று ராகு சனியை போன்றுன்னு தான் மூல நூல்களில் கொடுத்துருக்கோம். அதனால் யோகாதிபதி ஆட்சியாக இருக்கிற மாதிரி தான் அதிரடி காட்ட முடியும். ஒரு செயல் வீரராக உங்களை வெளிப்படுத்த முடியும். அண்டு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி இரண்டு ஒன்பது கூடைய அந்த புதனும் பத்தாம் இடத்தில் இருப்பது தர்ம கர்மாதிபதி யோகம் மாதிரி எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை வழியாக உங்களுக்கே பெருமை. முதல்ல அது ரொம்ப முக்கியங்க. முதல்ல உங்களை நீங்கள் நேசிக்கணும், உங்களை நீங்கள் மதிக்கணும். அப்போ தான் மற்றவங்க மதிப்பாங்க. இது எல்லோருக்கும் பொருந்தும், not only for Kanni. இந்த வெர்கோவுக்கு ஒண்டி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டியது இல்லை, எல்லோருக்கும் பொருந்தும். முதல்ல நம்மளை நம்ம மதிக்கணும், அப்போ தான் மற்றவங்க மதிப்பாங்க. நம்மளை நம்ம நேசிக்கணும். நம்மளே நம்ம நம்மளை மதிக்கலை, நேசிக்கலைன்னா மற்றவங்க யார் நேசிக்க போகிறாங்க? அந்த தன்மை உங்களுக்கு இப்போ வரும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறப்ப கிள்ளி பார்த்துக்குவீங்க, நம்ம தான் செஞ்சோமா, நம்மளுக்கு தான் இந்த மாதிரி நடக்குதா, ஒரு வி வித்தியாசமான அனுபவங்கள் பக்கவாக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு சேஞ்சஸ் வரும். ஏன்னா பாதகாதிபதியான இந்த குருவும் அங்கே இருக்கிறார் பத்தாம் இடத்தில். அதனால் என்ன ஆகுனாக்கா மற்றவங்க சூழல் வழியாக சில நெருக்கடிகள் வர்ற மாதிரி, சில பாதகங்கள் வர்ற மாதிரி வந்து தான் சரியாகும். அந்த பாதகத்தை முடி முறிச்சோம்ல, இப்போ ஒன்றுமே நடக்காம இப்போ சோதனைகள் வருது, வேதனைகள் வருதுன்னா கடவுள் உங்கள்கிட்ட நெருங்குறாருன்னு அர்த்தம். அப்போ தான் நீங்கள் சாதிக்க முடியும். சோதனைகள் வர்றப்ப தான் நீங்கள் ஒரு சாதனையாளனா. ஏன் சும்மா கையை கட்டிட்டு உட்காந்துருந்தா ஏதாவது நடக்குமா? ஏதாவது புகழ் கிடைக்குமா?
ஏதாவது மரியாதை கிடைக்குமா? இல்லை ஏதாவது கிடைக்குமா? எதுவும் கிடைக்காது. ஏதாவது செஞ்சாதான் அதில் நல்லது கெட்டது வரும். அதனால தைரியமாக இறங்கி செய்யுங்க. சோதனைகளை கொடுக்க குரு பகவானும் வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள், பிரச்சனைகள் அண்டு செயல்பாடுகளில் ஒருவித கண்டங்கள், பாதகங்கள் இப்படிலாம் உருவானாலும் இந்த சுக்கிரன் அதை அதை தகர்த்தெறிய வைப்பார். அப்பதான் அந்த மாதிரி பிரச்சனையை ஈஸியாக முடித்தோம்ல, இப்படி ஒரு நெருக்கடி வந்துச்சு சால்வ் பண்ணோம்ல, ஒருத்தவங்களுக்கு அவ்வளவு நெருக்கடி இருந்தாங்க உதவி செஞ்சு அவங்கள திருப்திப்படுத்தணும்ல, சரி பண்ணோம்ல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு பக்காவாக கிடைக்கும். ஏன்னா அந்த சுக்கிரன் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்று எட்டு வரைக்கும் தான் அந்த பத்தாம் இடத்துல இருக்கார். அடுத்தது பதினொன்று, பத்து பதினொன்று இரண்டுமே ஃபேவரபுளான பிளேசஸ். வெரி ஷார்ட் டியூரேஷன்லேயே உங்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். அப்படி ஒரு மன திருப்தி இருக்கும். இந்த சுக்கிரன் பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அந்த பதினோராம் இடத்துல இருப்பார். பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு வருவார். அப்போ அப்போ பார்த்துக்கங்க, அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் இந்த சிம்மத்துக்கு வர்றப்பயும் இருக்கும். லாஸ்ட் ஃபைவ் டேஸ் சாதிச்சோம்ல, முடிச்சோம்லன்னு என்ஜாய் பண்ணி செஞ்சதை நினச்சி ரசிச்சுக்கிட்டு நல்லதை நினச்சி இந்த மாடெல்லாம் அசை போடும் பாருங்க, கட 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 கடன்னு மேயும் மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு அப்படியே அசை போடும் பாருங்க. அந்த அப்படியே கவலமாக ஒவ்வொரு இதாக வரும். அது பார்த்தீங்கன்னா மாடை உத்து பார்த்தா தெரியும். அது அசை போடுற மாதிரி நீங்கள் இந்த மாதம் என்ன செஞ்சீங்கன்னு பதினஞ்சு ஒன்பதுக்கு அப்புறம் அசை போட்டு ஒரு குதூகலம் அடைவீங்க. என்ன லக்னம் அண்ட் ராசியிலேயே செவ்வாய் இருப்பது ஒரு பயம் பீதி கூடவே இருக்கும். தன்னம்பிக்கையும் வரும். ஏன்னா மூணாம் இடத்ததிபதியாக அவன் வரான். அப்போ முடிச்சுக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்பிக்கை வரும். ஆனால் புரியாமல் தெரியாமல் திடீர் திடீர் சேஞ்சஸ் மாற்றங்கள் வர்றப்ப ஒரு பயத்தையும் கொடுப்ப. பதினாலு ஒன்பது வரைக்கும் அது நடக்கும். ஏன்னா பதினாலு ஒன்பது வரைக்குமே உங்கள் லக்னம் ராசியில செவ்வாய் இருக்கார். அடுத்து இரண்டாம் இடம் போறார். இரண்டாம் இடம் போகிறப்போ ஓரளவு நல்லது நடக்கும். மற்றவங்க சூழல் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி, இல்லை நீங்கள் ஸ்டடி பண்ணிடுற மாதிரி, அந்த பார்ட்னரை சூழலை சரியாக ஸ்டடி பண்ணிடுறது. ஆனால் கோவப்படுவீங்க, பிரச்சனை இருக்கும். ஏன்னா ரெண்டில் செவ்வாய் இருக்கிறப்ப அதிரடியாக பேசக்கூடிய தன்மை இருக்கும். அண்டு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்ததிபதியான சூரியன் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறார். அப்படி ஒரு திருப்தி, நிம்மதியான தூக்கம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஒன்றுமே நடக்கலைன்னாலும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. பெருசாக சிக்கல்கள் வந்தாலும் அதை சாதித்து சக்ஸஸ் பண்ணி அப்படி ஒரு திருப்தி சந்தோஷத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. அதனால் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கேதுவும் அப்படி இந்த ஜென்மம் போதும்பா, சாதிச்சிட்டோம்ப்பா, எனக்கு திருப்திப்பா, கிடைக்க வேண்டியது கிடைச்சிச்சுப்பா. ஒவ்வொரு எதுக்காக லாங்கிங், எதுக்கு ஒரு ஏக்கத்தில் இருக்கிறீர்களோ அந்த ஏக்கம் நிறைவேறும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.